எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை எனது மனம் மெய் மொழிகளால் போற்றி பணிந்து இன்றைய தினம் ஒரு திவ்ய தேசம் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் திருச்சேறை அருள்மிகு ஸ்ரீ சாரநாத பெருமாள் திருக்கோயில். இத்திருக்கோயில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களுள் சோழ நாட்டில் அமையப்பெற்றுள்ள பதினைந்தாவது திருத்தலமாகும். தனக்கு மிகவும் பிரியமான கஷேத்திரம் என்று மகாவிஷ்ணுவால் அருளப்பட்ட பூமி இந்த திருச்சேறை ஆகும். இத்தலத்தின் மூலவர் சாரநாதர், தாயார் சாரநாயகி, தீர்த்தம் சார புஷ்கரணி. இத்தலத்தின் அமைப்பு. இத்திருக்கோயில் ஐநூறு முதல் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. முன்னூற்றி எண்பது அடி நீளமும் இருநூத்தி முப்பத்தி நான்கு அடி அகலமும் கொண்ட இத்திருக்கோயிலில் கிழக்கு நோக்கியுள்ள ராஜகோபுரம் தொண்ணூறு அடி உயரமாக உள்ளது. கோயிலுக்கு எதிரில் சார புஷ்கரணியின் மேற்கு கரையில் அகத்தியர், பிரம்மா, காவிரி ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் அமையப்பெற்றுள்ளன. மேலும் கோயில் உள் சுற்றில் சீனிவாச பெருமாள், ஆழ்வார்கள், நம்மாழ்வார், உடையவர், கூரத்தாழ்வார், ராமபிரான், அனுமன், ராஜகோபாலன், பாமா ருக்குமணி மற்றும் நரசிம்மமூர்த்தி ஆகியோரின் சந்நிதிகளும் அமையப்பெற்றுள்ளன. இத்தலத்தில் மூலவர் சாரநாதன் நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு முகமாக பக்தர்களுக்கு அருட்காட்சி தருகிறார். இத்திருக்கோயிலில் மட்டுமே பெருமாள் ஸ்ரீதேவி, பூதேவி, மகாலட்சுமி, சாரநாயகி, நீலாதேவி என்கிற ஐந்து தேவியர்களுடன் காணப்படுகிறார். இத்தலத்து மண் மிகவும் சாரம் நிறைந்தது. இதனாலேயே இத்திருக்கோயிலின் மூலவர் சாரநாத பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். திருச்சாரம் என்று வழங்கப்பட்ட இத்திருத்தலம் பின்னர் திருச்சேறை என்று அழைக்கப்பெறுகிறது. மூலத்தானத்தில் பெருமாளுக்கு வலது பக்கமாக மார்க்கண்டேயரும் இடது பக்கமாக காவிரி தாயும் அமையப்பெற்றுள்ளனர். இத்தலத்தின் வரலாறு. ஆதிசேஷன் குடையின் கீழ் தாயார் லட்சுமியுடன் பாற்கடலில் துயில் கொண்டிருந்த மகாவிஷ்ணு பிரம்மதேவரை அழைத்து, பிரளய காலம் வருகிறது, நீ உடனடியாக பூலோகம் சென்று ஒரு புனித தலத்தில் மண்ணெடுத்து குடம் செய்து அதில் வேத ஆகம சாஸ்திர புராணங்களை ஆவாகனம் செய் என்று கட்டளையிடுகிறார். உடனே பிரம்மதேவர் பல ஆலயங்களுக்கு சென்று மண்ணெடுத்து குடம் செய்த பொழுது அந்த குடங்கள் உடைந்த வண்ணமே இருந்தன.
இதனால் மனம் வருந்திய பிரம்மதேவர் மகாவிஷ்ணுவிடம் வேண்டி நிற்க பூலோகத்தில் முக்கிய தலங்களுள் ஒன்றான திருச்சேறை சென்று அங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி மண்ணெடுத்து குடம் செய் என்று அருளுகிறார். பிரம்மதேவரும் அவ்வாறே செய்து வேத ஆகமங்களை பாதுகாத்தார். பிரளய காலத்தில் பிரம்மதேவர் இத்தலத்திலிருந்து மண்ணெடுத்து கடம் செய்து அதனுள் வைத்து வேதங்களை காப்பாற்றினார் என்பதும், காவிரி தாயின் தவத்தின் பயனாக அவரது மடியில் பெருமாள் குழந்தையாக திகழ்ந்ததோடு அல்லாது அவருக்கு ஸ்ரீதேவி, பூதேவி, நிலாதேவி, மகாலட்சுமி, சாரநாயகி எனும் ஐந்து தேவியர்களுடன் காட்சியளித்தார் என்பதும், மார்க்கண்டேயர் முக்தியடைந்த தலம் இது என்பதும் வரலாற்று செய்திகளாக உள்ளன. ஒருமுறை விஜயநகர பேரரசின் தஞ்சை நாயக்க மன்னர் செவ்வப்ப நாயக்கர் மன்னார்குடியில் ராஜகோபால சுவாமிக்கு ஒரு கோயில் அமைக்க தீர்மானித்து அதற்கான பொறுப்பை தன் அமைச்சரான நரச பூபாலனிடம் அளிக்கிறார். பூபாலன் சாரநாத பெருமாளின் தீவிர பக்தராவார். அதனால் திருச்சேரையிலும் ஒரு கோவில் அமைக்க விரும்பிய அமைச்சர் மன்னார்குடிக்கு கற்களை கொண்டு செல்லும் ஒவ்வொரு பார வண்டியிலிருந்தும் ஒரு கல்லை திருச்சேரையில் இறக்கிவிட்டு செல்லுமாறு தனது பணியாட்களுக்கு உத்தரவிடுகிறார். இந்த செய்தியை அறிந்த அரசன் திருச்சேறைக்கு செல்கிறான். அங்கு அரசனது கண்களுக்கு சாரநாத பெருமாள் ராஜகோபால சுவாமியாக காட்சியளித்ததால் சினம் தீர்ந்த அரசன் இத்திருக்கோயிலையும் அமைப்பதற்கு மனம் உவந்தான் என்பதும் இத்தலத்தின் வரலாறு ஆகும். இத்தலத்தின் சிறப்புகள்: காவிரித்தாய் கங்கைக்கு இணையான பெருமை தனக்கும் கிடைக்க வேண்டும் என கேட்டு இத்தலத்தில் உள்ள சார புஷ்கரணியில் மேற்கு கரை அரச மரத்தடியில் பெருமாளை நோக்கி தவம் இருக்கிறாள். இவளது தவத்தில் மகிழ்ந்த திருமால் குழந்தை வடிவில் காவிரித்தாயின் மடியில் தவழ்ந்தார் என்பது சிறப்பம்சமாகும். பின்னர் கருட வாகனத்தில் சங்கு சக்கரதாரியாக ஐந்து லட்சுமிகளுடன் காட்சி தந்த பெருமாளிடம் காவிரித்தாய் ஒரு விண்ணப்பம் வைத்தாள். அதாவது, எப்பொழுதுமே இதே திருக்கோலத்தில் இத்தலத்தில் காட்சி தர வேண்டும் என வேண்ட பெருமாளும் அப்படியே செய்தார். இதனை விளக்கும் விதமாக இத்தலத்தில் மூலஸ்தானத்தில் பெருமாளுக்கு இடது பக்கமாக காவிரித்தாய் இருப்பதை காண முடிகிறது. இத்தலம் அமைந்துள்ள இடம் கும்பகோணத்திலிருந்து சுமார் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்திருத்தலம்.
திருச்சேறை அருள்மிகு ஸ்ரீ சாரநாத பெருமாளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை வணங்கி மீண்டும் மற்றுமொரு திவ்ய தேசத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் கொத்தமங்கலம் அன்புடன் லேனா.